அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அச்சு ஊடகங்களுக்கும் காட்சி ஊடகங்களுக்கும் தீனி போடுற மாதிரி சில சம்பவங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல மிக முக்கியமா ஒன்று தமிழ்நாட்டிலையும் இன்னும் ஒன்று பாண்டிச்சேரியிலையும் நடந்து முடிஞ்சிருக்கு. அது தமிழ்நாட்டில் Tirupparangunram பிரச்சனை, பாண்டிச்சேரியில விஜயுடைய மக்கள் சந்திப்பு சம்பவம். இந்த ரெண்டு சம்பவத்திலையுமே யார் யாரையோ எதை எதையோ பிரதானமா காமிச்சு முதன்மையான தகவலா பரப்புனாங்க. ஆனா அதுல உண்மையிலேயே நிஜமான கதாநாயகர்கள் ரெண்டே ரெண்டு பேரை மக்கள் முன்னால கதாநாயகர்களாக காமிக்க மறந்துட்டாங்க. அங்க நடந்த சம்பவம் என்ன, அந்த இரண்டு கதாநாயகர்கள் யார் அப்படிங்கிறத தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். Tirupparangunram அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மத கலவரத்தை உருவாக்கி இந்துக்களையும் முஸ்லிம்களையும் மதத்தின் மூலமாக மோத விட்டு அதுல அரசியல் ஆதாயம் காண துடிச்ச அந்த கலவர கும்பல்களுக்கு, அந்த சங்கி கும்பலுக்கு இங்க அந்த இடத்துல தங்களுடைய அரசியலை நிறுவுறதுக்கும் அந்த இடத்துல நான் தாண்டா ஹீரோ அப்படின்னு காமிக்கிறதுக்கும் பல்வேறு முனைப்புகள்ல இருந்து அதற்கான முயற்சியில ஈடுபட்டாங்க. அதுல மிக முக்கியமாக தமிழக அரசு ஸ்டாலின் அவர்கள் அரசுடைய நடவடிக்கை மூலியமாக இஸ்லாமிய மக்களுக்கு நாங்க பாதுகாவலர்கள் அப்படிங்கிறத மீண்டும் நாங்க நிரூபிச்சிட்டோம் பாத்தீங்களா, அப்ப இதுல நாங்க தாண்டா ஹீரோ அப்படின்னு காமிக்கிறதுக்காக அவர்கள் முயற்சி செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் இந்து மக்களுக்கு மத்தியில தர்காக்கு அருகிலேயே நாங்க தீபத்தை ஏத்தி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இந்து மக்களுக்கான உரிமையை மீட்டு தர்றதுல நாங்க ரொம்ப முக்கியமானவங்க அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக, நாங்க தாண்டா ஹீரோ அப்படின்னு காமிக்கிறதுக்காக இந்த ராம ரவிக்குமார், இந்து முன்னணி, இன்னும் அந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல்கள்லாம் களத்துல இறங்கி தங்களை ஹீரோவா காமிக்கிறதுக்கு உண்டான அந்த முயற்சியில அவர்களும் களங்கண்டாங்க. அதையெல்லாம் தாண்டி நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் எல்லாத்துக்கும் மேல போய் நான் ஒரு தீர்ப்பு சொல்றேன்டா, நான் தாண்டா ஹீரோன்னு சொல்லி அந்த மனுஷனும் களத்துல இறங்கி களமாட பார்த்தாரு. இப்படி எல்லா தரப்புகள்ல இருந்தும் ஒரே ஒரு பிரச்சனை தான், Tirupparangunram மலையை வச்சு அதுல யார் தங்களை கதாநாயகனா காமிக்கணும், அதன் மூலமா எப்படி அரசியல் அறுவடை செய்யணும் அப்படிங்கிறதுல பல்வேறு முனைப்புகள்ல இருந்து போட்டி போட்டாலும் சத்தமே இல்லாம அத்தனை பேரையும் இடது கையில தள்ளி விட்டு அப்படி லெப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றாங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி சத்தம் இல்லாம ஒருத்தர் ஹீரோவாயிருக்காரு இந்த சம்பவத்துல. எல்லாத்தையும் விட நான் தாண்டா அந்த இடத்துல ஹீரோ அப்படின்னு சொல்லி ஸ்கோர் பண்ணி அது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு, வைரல் ஆயிருக்கு அந்த சம்பவம். இந்த சம்பவத்தை செஞ்சார்ல மிஸ்டர் லோகநாதன் ஐபிஎஸ் இவரு இவருடைய ஆரம்பகால பணியை திருநெல்வேலியில தான் தூக்கி போட்டிருக்காங்க. அப்ப நம்ம ஆள் எப்படி இருந்திருப்பாரு? அங்க எத்தனை சம்பவத்தை பார்த்துட்டு வந்திருப்பாரு. அதற்கு பிறகு திருச்சி, தஞ்சாவூர்னு சொல்லி பல்வேறு இடங்கள்ல பணியாற்றி அதற்கு பிறகு பதவி உயர்வு பெற்றுதான் சென்னையிலையும் பணியாற்றி இருக்காரு. அவ்வளவு ஒரு திறமையான ஒரு அதிகாரியத்தான் தமிழ்நாடு அரசு மதுரையில நியமிச்சிருக்கு. அந்த காவலர் அங்க போனதுக்கு அப்புறம் மதுரையை பொறுத்த வரைக்கும் குற்ற சம்பவங்கள் பெரும்பகுதியாக குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துலதான் இப்படி அமைதியா கிடக்க கூடாதே மதுரை, இவங்களுக்கு தான் எந்த ஊரும் எந்த ஸ்டேட்டும் அமைதியா இருக்கக்கூடாதுல. அப்படி இருந்தா இவங்க அரசியல் செய்ய முடியாது, அவங்க வயிற்று பொழப்ப நடத்த முடியாது. மதுரையை பார்த்தானுங்க, எப்படியாவது எதையாவது ஒண்ணு செஞ்சு இங்க கலவரத்தை உண்டாக்கணுமேன்னு ரொம்ப நாளா திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. அதற்கு பலிகடாவாக ஆக்கப்பட்டதுதான் இந்த Tirupparangunram. இது இன்னைக்கு நேத்து நடந்த சம்பவம் இல்ல, தொடர்ச்சியாக இது குறிவைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி அஞ்சு மசூதிகள் மீது இந்த கும்பல் குறி வச்சிருக்கானுங்க. அதுல ஒண்ணுதான் இந்த Tirupparangunram. அதுக்கு நம்மாலு சாமிநாதனை கைக்குள்ள போட்டு ஒரு தீர்ப்பை வாங்கிக்கிட்டு அப்படியே போயிருக்கானுங்க. அங்க ஆரம்பத்திலேயே தடுத்திருக்காங்க. இவங்க வழக்கம் போல செய்யற அந்த ரவுடித்தனத்தை காமிச்சு அங்க இருக்கக்கூடிய பேரிக்காடெல்லாம் தூக்கி வீசி இந்த கலவர கும்பல் இப்படித்தானே செய்வான், அதை அப்படியே செஞ்சு இத்தோட மலை மேல ஏறிடலாம்டா, என்னடா பண்ணிடுவீங்கன்னு நினைச்சு உள்ள போனா அங்க நம்மாளு அப்படியே வளைச்சு ரவுண்டு கட்டி நின்ற மாதிரி நிக்கிறாப்புல. எங்க என்னைய தாண்டி மேல போய் பாருன்னு. ஆஹா, என்னடா இவ்வளவு பேர்த்த தாண்டி வந்து இங்க ஒரு கும்பலை நிறுத்திருக்காங்க, மலை அடிவாரத்திலேயே ஏற விடாம தடுத்து நிறுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்து அப்பதான் அந்த கோர்ட்டை ஆடுற ஆட்டி ஆட்டி காமிக்கிறாங்க. சார் எங்கள்கிட்ட ஆர்டர் இருக்கு சார், கோர்ட்டுடைய ஆர்டரை நாங்க வாங்கி வச்சிருக்கோம் சார், எதுக்கு சார் எங்களை தடுக்கிறீங்க, நாங்க போய் அங்க தீபத்தை ஏத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய லோகநாதன் ஐபிஎஸ் அவர் சிட்டி கமிஷனர் அந்த மாநகரத்தினுடைய ஆணையர்கிட்ட போய் சண்டை கட்டுறாங்க. எப்படியாவது எங்களை மேல விடுங்க, நாங்க தான் கோர்ட் ஆர்டரோட வந்திருக்கோம்ல அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நம்மாளு அந்த வார்த்தை ரொம்ப ஃபேமஸ். இப்ப ஒரே வார்த்தையில சொல்றாப்புல, we are not allowed. உன்ன மாதிரி அயோக்கிய கும்பலப்பெல்லாம் உள்ள விட முடியாதுப்பா, நீ உள்ள போய் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், நீ என்ன வேலை செய்வேன்னு தெரியும், ஏற்கனவே நீ என்ன பண்ணிருக்கன்னு தெரியும், அதனால உன்னைய விட முடியாது. உடனே இவங்க அந்த இடத்துல மிரட்டுறாங்க பாருங்க, வழக்கமா செய்வாங்கல்ல, நீதிமன்றத்துடைய ஆணைய கையில வச்சிருக்கோம், நீங்க அதுக்கு கட்டுப்பட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டு மிரட்டி பாக்குறாங்க. நம்மாளு we will face, நான் அதை ஃபேஸ் பண்ணிக்கிறேன்ப்பா, அதனால ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை நான் தானே ஏத்துக்க போறேன், நான் பாத்துக்கிறேன், ஆனா ஒன்னே உள்ள விட மாட்டேன், விட்டா நீ என்ன பண்ணுவேங்கிறது எனக்கு தெரியும், இது அதை விட ஆபத்துங்கிறது எனக்கு தெரியும், அதனால கோர்ட்டு நீதிமன்றம் இதை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ கீழே போ அப்படின்னு சொல்லி தாட்டிருக்காப்புல. ஏன்னா இவங்க சொன்னாங்கல்ல, ஏற்கனவே பாரதிய ஜனதாவுடைய மூத்த தலைவர் எச் ராஜா என்ன சொன்னாரு, கோர்ட்டாவது இதாவது அப்படின்ட்டார்ல. அப்ப இவரும் சொல்லுவார்ல. ஆனா இவர் அப்படி சொல்லாம ரொம்ப நாகரிகமா அதை நான் பாத்துக்கிறேன், நீ மூடிட்டு கீழே போ அப்படின்ட்டாப்ல. அந்த நேரத்துல இந்த ராம ரவிக்குமாருடைய மூஞ்சியையும் பக்கத்துல இருந்த வழக்கறிஞர்கள் மூஞ்சியையும் பார்த்தா அந்த பரிதாப காட்சியை நீங்களும் பாருங்களேன்.
கோர்ட் ஆர்டர்ல வந்திருக்காங்க. இங்க நாலு பேர் அலோ பண்ணலாம்ல?
That's what collector has said to me, and as per his order, it is not allowed.
Court வந்து ஜுடிஷியல் ஆர்டர் இது. நீங்க வந்து உங்க பேர் ஒன் ஆஃப் the கண்டம்னர் இதுல.
இருக்கட்டும், நான் பேஸ் பண்ணிக்கிறேன்.
ஸோ நீங்க பேஸ் பேஸ் பண்ணி.
பேஸ் பண்ணிக்கிறேன்.
எப்படியோ தமிழ்நாட்டுல நடக்க இருந்த அந்த பெரிய மத கலவரத்தை தனி ஆளா ரெண்டே ரெண்டு வார்த்தையில ஓங்கி அடிச்சு, வருவியா வருவியா இனிமே இந்த எல்லைக்கு வருவியா, போ போ பெரிய ஆளை போய் கூட்டுவான்னு சொல்லி தலையில தட்டுற மாதிரி தட்டி விரட்டி அனுப்பியிருக்காப்புல கமிஷனர் லோகநாதன். கலவர நேரங்கள்ல எப்பயாவது தாங்க இந்த அத்தி பூத்தது மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துலதான் இப்படி ஒரு மன நிறைவான நீதியோட கம்பீரமான கர்ஜனையோட நிற்கக்கூடிய அதிகாரிகளை நாம பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு முரட்டு சம்பவம் தான் அருகாமை மாநிலமான புதுச்சேரியிலையும் நடந்திருக்கு, பாண்டிச்சேரியிலையும் நடந்திருக்கு. இங்க ஒரு மதவெறி கும்பல் அரசியல் நோக்குல ஒரு கலவரத்தை தூண்டுறதுக்கு எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு ரசிகர்கள் கும்பல் புதுச்சேரியில இங்க தமிழ்நாட்டுல நம்ம செஞ்சது பத்தாதுன்னு சொல்லி புதுச்சேரியிலையும் பாண்டிச்சேரியிலையும் போய் இந்த விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்துறோம்னு சொல்லி இந்த அபாய வாகனத்தை எடுத்துட்டு பாண்டிச்சேரி போயிட்டாப்ல. இவர் பாண்டிச்சேரி வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே அங்க அலர்ட் ஆயிட்டாங்க. ஆகா, ஒரு அபாய வாகனம் பாண்டிச்சேரிக்குள்ள வருது, இங்க எத்தனை பேரை காவு வாங்க போறாங்களோ அப்படிங்கிற பயத்துல பாண்டிச்சேரியில உள்ள இந்த கிறுக்கு கூட்டத்துக்கு ஒண்ணும் தெரியாது, இந்த ரசிகர்கள் கூட்டத்துக்கு அதை பத்தி எந்த அக்கறையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. ஆனா அங்க அரசாங்கத்துக்கும் அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளும் உயிரை கையில பிடிச்சிட்டு உட்கார்ந்துருப்பான்ல, இவன் எப்ப ஏறி எங்க ஏறி குதிப்பான், எத்தனை பேத்து மேல உழுவான், யார சாவடிப்பான், எவனை தள்ளி விடுவாங்கிற ஒரே பதட்டத்தோடைய கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை கொடுத்து அப்பயாவது இவங்க அடங்குவாங்களான்னு சொல்லி பயத்தோட இருந்திருக்காங்க புதுச்சேரியில. ஆனா எந்த அளவுக்கு பயந்தாங்களோ அதே வேலையை பாண்டிச்சேரியிலையும் செஞ்சுட்டாங்க. இந்த நடிகர்களுடைய முதல் காட்சிக்கு ரசிகர்கள் ஷோ அப்படிங்கிற பேர்ல ஒரு டிக்கெட்டை அதிகமான விலைக்கு அந்த ரசிகர் மன்றத்துக்கு கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு கூத்த விஜயுடைய இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு ஐயாயிரம் பேர் தான் வரணும், அதுக்கு மேல ஒரு பயம் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் டிக்கெட்டை டோக்கன் மாதிரி கொடுத்து விநியோகிச்சிருக்காங்க. இந்த ஐயாயிரம் பேர் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படி இருந்தும் டோக்கன் வாங்காதவன்லாம் வந்து குமிஞ்சிட்டான். இங்க எப்படி கிரீசு தடவுனாலும் அதுக்கு மேல ஏறி பிராண்டி வைப்பாங்களோ அதே கொடுமைய பாண்டிச்சேரியிலையும் செய்ய பார்த்திருக்காங்க. களத்துல இறங்கிட்டாங்க. நான் சொன்னேன்ல, பேசப்படாத ரெண்டு கதாநாயகர்னு சொன்னேன்ல, அதுல ஒருத்தவங்க தான் இஷா சிங் ஆனந்த் அப்படிங்கிற ஒரு ஐபிஎஸ். இவங்க ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையில சிறப்பா செயல்பட்டு தான் பாண்டிச்சேரியில பதவி உயர்வு பெற்று பணியாற்றுறாங்க. இந்த இடத்துல களத்துல அந்த அம்மா நிக்கிறாங்க. இவர்களுடைய பின்னணியை பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியப்படுவோம். இவங்க நேஷனல் ஸ்கூல் ஆஃப் லா அதுல சட்டம் பயில்றாங்க. மும்பையில வழக்கறிஞராகவும் பணியாற்றுறாங்க. அதுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு களத்துல நின்று நிறைய உதவிகளை ஒரு தொண்டு மனப்பான்மையோட செஞ்சிருக்காங்க. அதை தாண்டி இவர்களுடைய தந்தையும் தாத்தாவுமே ஐபிஎஸ் தான். இவங்க தான் இந்த விஜயுடைய கூட்டத்திற்கு, இந்த நிகழ்விற்கு மிக முக்கியமான பொறுப்பேற்று பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இந்த அம்மா இவங்களை பத்தி ஏற்கனவே ஊருக்குள்ள விசாரிச்சுட்டாங்க போல் இருக்கு. இவங்க எப்ப ஏறி இறங்கி குதிப்பாங்க, யார பிராண்டுவாங்க, யார கடிச்சு வைப்பாங்கன்னு தெரியாது. அந்த பயத்தோட இந்த அம்மா ரொம்ப கவனமா கையாண்டுகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல புஸ்ஸி ஆனந்த் சும்மா இருக்காம மைக்கை எடுக்கிற எடுத்து, எப்பா எல்லாருக்கும் இடம் இருக்கு, எல்லாரும் வரலாம், கொஞ்சம் பொறுமையா வாங்க பொறுமையா வாங்கன்னு சொல்லி அங்க அமைதியா டோக்கன் கொடுத்தவன் மட்டும்தான் உள்ள போகணுங்கிற சினிமா மாதிரியே செய்யறாங்க எங்க கூட்டத்தை. டோக்கன் கொடுத்தவன் உள்ள போகணும்னு நடந்துகிட்டு இருக்கும் போதே இவர் சும்மா இல்லாம எல்லாரும் உள்ள வாங்க உள்ள வாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு புரளியை கிளப்பி விட்ட உடனே அங்க இருக்கிறவன் வழக்கமா ஏறி குதிக்கிற மாதிரி கூட்டலும் கும்பலுமா அடிச்சு புடிச்சிட்டு உள்ள வர ஆயத்தமாயிட்டான். இந்த அம்மாவுக்கு டென்ஷன் ஆகி, நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போயிருவ, நீ என்னென்ன கூத்துவான் ஆளு பண்ணுவான்னு எனக்குத்தான் தெரியுங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு கடிஞ்சு கொள்ளும் போது அப்ப புஸ்ஸி ஆனந்த், மேடம் மேடம் கொஞ்சம் விடுங்க மேடம், அவங்க எல்லாம் வந்துட்டு போயிருவாங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி வழக்கமா பேசுவா. அப்படி இல்ல, அந்த மாதிரி பேசணும்னு அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு நான் என்ன வேலை செய்யணுங்கிறத நீ எனக்கு சொல்லாத, நாற்பத்தி ஒரு பேருடைய உயிரை பறிச்ச கூட்டம் நீங்க, எங்களுக்கு தயவு செஞ்சு என்ன செய்யணும் நீ எனக்கு சொல்லி தராத, முதல்ல கூட்டத்தை கட்டுப்படுத்து, டோக்கன் வச்சிருக்கவனை தவிர ஒரு ரூபாயா உள்ள போக கூடாதுன்னு சொல்லி இறங்கி அடிச்சா இவன் கட்சிக்காரனே, இவர்களே இங்க பவுன்சர்களாக பாதுகாவலர்களாக நிறுத்தி வச்சிருக்காங்கல்ல, கம்பு எடுத்துட்டு குரங்கு கூட்டத்தை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க. இப்படி ஒரு அரசியல் கூட்டத்தை நம்ம வாழ்நாள்ல பார்த்திருக்கவே முடிக்காது. கம்பு எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு பத்து பேர் அடிக்கிறான். அடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அடியை வாங்கிக்கிட்டு தேய்ச்சி விட்டுக்கிட்டு ஒரு நாலு பேர் உள்ள குதிச்சு ஓடுறான். பாத்தியா உன் ஆள் பண்ற காரியத்தை பாத்தியாங்கிற மாதிரி காமிக்கும் போது புஸ்ஸி ஆனந்தோட மூஞ்சி எப்படி இருந்துச்சு நீங்க பார்க்க வேணாம், அதையும் பாருங்களேன்.
ஒரு வழியா இஷா சிங் ஆனந்த் அந்த அம்மா களத்துல இறங்கி கட்டுமை காட்டுனதுக்கு அப்புறம் டோக்கன் வச்சிருக்கவங்க மட்டும் உள்ள போய் அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிச்சு. இப்படி ஒரு பக்கம் திருப்பரங்குன்றத்துல அந்த கும்பலை, அந்த மதவெறி கும்பலை தனி ஆளா நின்று ஒரே ஒரு வார்த்தையில we are not allowed, உன்னைய உள்ளேயே விடமாட்டேன், நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுல உறுதியா நின்று கம்பீரமா சாதிச்சு காமிச்ச அங்க ஒரு கதாநாயகன் லோகநாதன். அதே போல இங்க ரசிகர்கள் கும்பல் இருக்கான்ல, இந்த கும்பல் ஏற்கனவே தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஒரு பேரை இந்த கும்பல் கொன்றிருக்காங்கிற அச்சத்துல மிக தைரியமாக கம்பீரமாக தனி ஆளா நின்று, நீ எனக்கு ஆர்டர் போடாத, நான் சொல்றதை நீ செய், டோக்கன் வச்சிருக்க மட்டும் தான் உள்ள போகணும், ஏற்கனவே நீ நாற்பத்தி ஒரு பேரை கொன்றிருக்கன் முகத்துக்கு நேரையே சொல்லி அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தின இன்னொரு கதாநாயகர் இஷா சிங் ஆனந்த். நிழல் நாயகர்களை கடந்து நிஜமான கதாநாயகர்களை மக்கள் முன்னாடி அடையாளப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குல்ல.